திருமணம் நிச்சயிக்கப்படுவதில்லை, தேர்ந்தெடுக்கப்படுகிறது. காலம் மாறிவிட்டது. சுயம்வரம், அது ஆதி காலத்தில் சுயம்வரம் நடத்துவார்கள். அரசர்கள் காலத்தில்தான். ராஜாக்கள் எல்லாம் ஒன்றாக கூடுவார்கள். இளவரசி கையிலே ஒரு மாலையை வைத்துக்கொண்டு வருவார்கள். எல்லாம் ராஜகுலத்தில் இருக்க இளவரசர்கள் தான். அப்படியே பார்த்து வந்து யாருக்கு பிடித்ததோ அவர்கள் கழுத்திலே மாலையை போட்டு விடுவார்கள். இது ஒரு முறை. வேறு தமிழ்நாட்டிலே கூட சில இடங்களில் போட்டி நடக்கும். காளையை அடக்க வேண்டும். இதோ நம்ம சொல்கிறோம் ஜல்லிக்கட்டு, அது போல யார் வீர விளையாட்டு, யார் வெற்றி வாகை சூடுகிறார்களோ அவர்களுக்கு திருமணம் செய்து விடுவார்கள். அங்கே சாதிக்கு வேலை இல்லை, மதத்திற்கு வேலை இல்லை, பரிசுகளுக்கும் வேலை இல்லை. வெற்றி விட்டானே அவன் குடும்பத்தை காப்பாற்ற மாட்டானா என்ற எண்ணத்தில்தான் அப்பொழுதெல்லாம் நடந்தது. நான் பல சுயம்வர நிகழ்ச்சி எல்லாம் மராத்திய திருமணத்தில் நிறைய பேருக்கு சரியான வேலை இல்லை.
வெண்டைக்காய் கிலோ 60 ரூபா, அவரைக்காய் கிலோ 60 ரூபா, உருளைக்கிழங்கு கிலோ 40 ரூபா, கத்திரிக்காய் கிலோ 40 ரூபா, சாம்பார் வெங்காயம் கிலோ 60 ரூபா, சாம்பார் வெங்காயம் கிலோ 60 ரூபா,
அவர்களுக்கு வேலை இல்லாததால் எல்லாரும் தற்பொழுது எல்லாம் படித்துவிட்டு
புதினா 10 ரூபா,
அந்த கம்ப்யூட்டர் லைன் படிப்புக்கு போய்விடுகிறார்கள்.
மால்டோ ஆரஞ்சு கிலோ
எல்லாம் லட்சக்கணக்கில் சம்பாத்தியம் வாங்குகிறார்கள். சாதாரணமாக கடையில் வேலை பார்ப்பவர்களுக்கு, ஏதாவது ஒரு கம்பெனியில் வேலை பார்ப்பவர்களுக்கு, பொதுவாக தனியார் நிறுவனத்தில் வேலை பார்ப்பவர்களுக்கு சம்பளம் அதிகமாக இருக்காது. இந்த பெண்களோ படித்தவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு வேலையே கிடைக்காது. நான் ஒரு 4-5 சுயம்வர நிகழ்ச்சிக்கு போய் சென்று வந்தேன். ஆஹா, சேரவே இல்லை. பல இடத்துல தஞ்சாவூரில் நடந்தது, நான் போயிட்டு வந்தேன். சென்னையிலே 2-3 இடத்துல நடந்தது, போயிட்டு வந்தேன். பிரயோஜனமே இல்லை. ஆனால் இப்பொழுது தேர்ந்தெடுக்கப்படுகிறது. ஆணும் பெண்ணும் பார்க்கிறார்கள், பேசுகிறார்கள். ஒத்து வந்து விட்டால் டும் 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 தான். அப்படித்தான் பல இடங்களில் நடக்கின்றது. பெண்களை திருமணத்தை அவர்கள் தேர்வு செய்கிறார்கள். இதுதான் இந்த பதிவின் நோக்கமே.
திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுவது இல்லை. திருமணம் தேர்ந்தெடுக்கப்படுகிறது. ஜாதகம் வேண்டாம். ஒரு கோயிலுக்கு சென்று மாலை மாற்றிக்கொள்கிறார்கள். பணம் வேண்டாம், சீதனங்கள் வேண்டாம். கிட்டத்தட்ட ஒரு 90% எல்லாம் வெற்றி திருமணமாகவே நடந்து விடுகிறது. சில திருமணங்கள் தோல்வியிலும் முடிவடைகிறது. இதெல்லாம் சகஜம்தான். அதற்காகத்தான் இந்த பதிவையே நான் செய்கிறேன். திருமணம் நிச்சயிக்கப்படுவதில்லை, தேர்ந்தெடுக்கப்படுகிறது. அதுதான் இந்த நோக்கம் என்று சொல்லி இது திருவிக்கா நகர் பேருந்து நிலையம் வாசலில் நான் நிற்கிறேன்.